கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேரை நிறைய தடவை உங்கள் காதில் கேட்டிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இட்லி கடை இந்த ஒரு படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு பெற்றதுன்னு சொல்லணும். எங்கே பார்த்தாலும் இட்லி கடை தனுஷ் இந்த மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வெயிட்டே பண்ண தேவையில்ல. ரீசெண்டாக பார்த்தா நேற்று இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதை என்ன, ரிவ்யூ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இதில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, இது எந்த அளவில் முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி மூவி ரிவ்யூலாம் தெரிஞ்சுக்கணுமா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணிட்டு வாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நானே நடித்து, அதாவது பார்த்து நானே டைரக்ஷன் பண்ணி நானே நடிக்க போகிறேன்னு சொல்கிற விதமாக பார்த்தா தனுஷ் அவர்கள் இந்த படத்தை இயக்கி அவங்களே பார்த்தா ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தில் யார் யாரெல்லாம் மெயின் ரோலாக பண்ணியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நித்யா மேனன் இந்த ஒரு படத்தில் ஹீரோயினே நடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஷாலினி பாண்டே அதுக்கப்புறம் இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அருண் விஜய் இவங்க பார்த்தா ஒரு முக்கியமான வில்லன் ரோலை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சத்யராஜ், ராஜ்கிரண் இவங்க பார்த்தா இந்த இட்லி கடையோட மெயினான ஆளாக ராஜ்கிரண் இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கீதா கைலாசம் இவங்க இருக்காங்க. சமுத்திரக்கனி, இளவரசு இந்த மாதிரி மோஸ்ட்டாக இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த படத்துக்கு யார் மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஜிவி பிரகாஷ் தாங்க. ஸோ இதில் எப்படியும் ஒரு யூனிக்கான பிஜிஎம் கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த பற்றி பார்க்க போகிறோம்னா இட்லி கடை படத்தோட இந்த கதை எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேனியில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் கிராமத்தில் ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா இட்லி கடையை நடத்தி வச்சுக்கிட்டு வராரு ராஜ்கிரண். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ராஜ்கிரண் பார்த்தா இந்த ஒரு இட்லி கடையோட ஓனராக பார்த்தா நடத்திக்கிட்டு வர்றாரு ஒரு சின்ன ஒரு கிராமத்தில். இங்கே தான் ஒரு முக்கியமான ரோல் வராரு. அதாவது பார்த்தா ஹீரோ வராரு தனுஷ் அவர்கள் பார்த்தா இவங்களுக்கு மகனாக பார்த்தா இவங்க கூட பார்த்தா இருக்காங்க. ஸோ இங்கே இருந்தால் நம்மளால் முன்னேற முடியாது, இந்த இட்லி கடையை பார்த்துக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தாலே பார்த்தா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்லா படித்து முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும் இந்த ஒரு காரணத்தால் பார்த்தா சென்னைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னொரு முக்கியமான ரோலும் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தா சென்னையில் போய் அங்கே போய் வேலை பார்க்க சொல்ல பார்த்தா மிகப்பெரிய தொழிலதிபராக நான் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சத்யராஜ் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வேலையும் செய்ய போகிறாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த முதலாளியோட மகளான சத்யராஜ் அவங்களுடைய மகளான மீராவை பார்த்து லவ் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் என்ன, கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா கல்யாணமும் நடக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. இங்கே தான் வில்லன் ரோல் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குது. ஸோ சத்யராஜ் மகனான விஜய், அருண் விஜய் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க பார்த்தா ஸ்டார்டிங்லேருந்து பணத்திமிரு பிடிச்சவங்களா பார்த்தா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தனுஷ் அவங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா ராஜகிரண் இறந்துடுறாங்க. அதனால் சொந்த ஊருக்கு போகிறதுனால இந்த ஒரு திருமணமும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்பா இறந்ததாலே அந்த ஒரு வருத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பி, அதாவது பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வந்த தனுஷ் அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா இனிமேல் இந்த கடையை நம்ம தான் எடுத்து நடத்தணும்னு பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க கூட ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்தா நித்யா மேனன் அவங்க பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே தான் அருண் விஜய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபத்துக்குள்ளாகிறாரு. ஏன்னா என்னுடைய தங்கச்சியை ஏமாற்றிட்டு எப்படி இவன் போய் அங்கே போய் நடத்தலான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபத்தில் பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா கதையே ஆரம்பிக்குதுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன, சமுத்திரக்கனி அவங்களுடைய ரோலும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பார்த்தா இந்த ஒரு இட்லி கடையை ஆட்டிய போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு வரதா பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி பார்த்தீங்கன்னா பேச்சு அடிப்படுது. ஹீரோவாக நடிக்கிற தனுஷ் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் முருகனாக ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ முருகன் அப்பாவோட இட்லி கடையை காப்பாற்றினாரா, ஹீரோ கிட்ட இருந்து தப்பிச்சாரா என்ன எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதையாக பார்த்தீங்கன்னா எடுத்து முடிச்சு வச்சிருக்காங்க. சரி, இந்த படத்தோட விமர்சனம் அதாவது பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மக்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு படத்தில் பெருசாக ஒன்றும் ஆடம்பரம் ஒன்றும் காமிக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா எளிய குடும்பத்தில் இருந்து நடிக்கிற மாதிரி நடிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு இட்லி கடை, சொந்த ஊர் பெருமை, ஊர் சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட், இயற்கை சென்டிமெண்ட், இந்த மாதிரி பல எமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் எடுத்து வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாரு. சொந்த ஊருக்கு போகிறாங்க சரி, சொந்த மக்களை கொண்டாடுறதும் சரிதான். ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் பாகுபாடு எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் எல்லா மக்களும் ஒன்றா சந்தோஷமாக இருக்காங்க. அது உனக்கு பிடிக்கலையான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஸோ நிறைய படங்களில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரது வாய்ப்பாக இருக்குது, நிறையவே இருக்குது. அருண் விஜய் அவங்க பார்த்தீங்கன்னா வில்லனாக பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இளவரசு ஸோ நல்ல ஆறுதலான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. நித்யா மேனன் கொஞ்சம் மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ஷாலினி பாண்டேவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான கேமியோ கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவும் நல்லா இருக்குன்னு வேறு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவங்களுடைய ரோல். ஒரு பக்கத்தில் ஸ்க்ரீன் பிளேவை பார்த்தா இன்னொரு பக்கத்தில் பேக்ரவுண்ட் பிஜிஎம் தான் பார்க்கணும். ஸோ இசையும் பேக்ரவுண்ட் பிஜிஎமும் பாடல்கள் எல்லாமே பார்த்தா தரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒரு படத்தை யார் யாரெல்லாம் போய் பார்த்துருக்கீங்க இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.